ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். அபியும் ராகவும் பல திட்டங்கள் போடுறாங்க அணுவோட காதலை வெளிக்கொண்டு வர்றதுக்கு. ஆனால் அது எப்படி பார்த்தாலும் புஸ்வானமாக போயிடுது. கழுவுற மீனில் நழுவுற மீன் மாதிரி ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க அனு. ஆனால் அழுது நடிக்கிறாங்க, சாதிக்கிறாங்க. என்ன இது, நம்ம என்ன ஒரு பிளான் போட்டாலும் அதில் நம்ம ஜெயிக்க மாட்டேங்கிறோமே, அனு அக்கா எதுவுமே ஒத்துக்க மாட்டேங்கிறாளே, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு ராகவும் அபியும் பிளான் போடுறாங்க. அடுத்தபடியாக இன்னொரு ஐடியா பண்ணலாம் அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாங்க. என்ன ஐடியா பண்ணலாம், உங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா அக்கா துடிச்சு போகிறாதானே? ஆமாம் அப்படி ராகவ் சொல்கிறாங்க. அன்னைக்கு நீ மாத்திரையை சாப்பிட்டது கூட அப்படியே தவிச்சு போயிட்டாங்க தெரியுமா, எனக்கு கால் பண்ணி சீக்கிரம் ஆகாஷை காப்பாற்றுங்கன்னு அப்படியே ஒரு துடி துடிச்சாங்க, எனக்கு இன்னும் அது நல்லா தெரியுது அந்த குரல்ல அப்படிங்கிறாங்க ராகவ். அப்போ அதே திட்டத்தை நம்ம இப்போ புழங்கலாம் அப்படிங்கிறாங்க. சரி இப்போ என்ன பண்ணலாம், இப்போ ஒன்றும் இல்லை, நீ ஏதாவது விஷம் சாப்பிட்டேன்னு சொல்கிறா, அப்படியே ஆக்டிங்கை போடு அப்படிங்கிறாங்க. இந்த தகவலை நான் எப்படியாவது சொல்லிடுறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அனு வீட்டில் இருக்கையில் அபி சொல்கிறாங்க, ஃபோன் வர்ற மாதிரி அப்படியே டக்குன்னு, அக்கா இந்த மாதிரி குட்டி பாசு மருந்து குடிச்சிட்டாங்களாம், இப்போ தான் அந்த டென்ஷன் பார்ட்டி எனக்கு ஃபோன் பண்ணுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஐயோ அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு அலறி அடிச்சுட்டு ஓடுறாங்க அந்த இடத்துக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க அபியும் அனு வர்றதை பார்த்துட்டு டக்குன்னு வாயில் அப்படியே ஏதோ ஒரு பேஸ்ட்டை வச்சுக்கிட்டு படுத்துடுறாங்க. டே ஆகாசு ஆகாசுன்னு ராகவ் அழுதுட்டு இருக்காங்க. ஓடி போகிற அனு என்ன பண்ணுறாங்க, அப்படியே பார்த்துட்டு கதறி அழுகுறாங்க. ஆகாஷ் ஆகாசு முழிங்க, கண்ணை முழிச்சு பாருங்க அப்படின்னு தவிக்கிறாங்க. அனு வந்துட்டியா அனு, நான் செத்து போக போகிறேனே, உன்னை பார்க்காம சாக போகிறேனேன்னு தவிச்சிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ கடைசியில் உன் மடியிலே நான் சாக போகிறேன், இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏன் ஆகாஷ் இப்படிலாம் சொல்கிறீங்க, இப்படி முட்டாள்தனமாக நடந்துக்கிட்டீங்களே, இப்போ எதுக்காக நீங்கள் இப்போ மருந்தை குடிச்சிங்க, நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லி கதறி அழுகுறாங்க. நீ எங்கே அனு என் காதலை ஒத்துக்கிட்ட, நீ ஒத்துக்காமல் நீ வேற ஆளை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவ, நான் உயிரோட எதுக்கு இந்த உலகத்தில் வாழணும், அதுக்காகத்தான் நான் மருந்தை குடிச்சிட்டேன், இனிமே நான் உன்னோட சேரவே முடியாது, ஆனால் செத்ததுக்கு அப்புறமாவது என் காதலை ஏற்றுக்குவே அனு அப்படின்னு சொல்லி அப்படியே கையை கண்ணை மூடுறாங்க. ஐயோ நான் அதெல்லாம் ஏற்றுக்கிறேன், நான் உங்களை லவ் பண்ணுறேன், I love யூங்க அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அப்படியே ஆகாஷ் நடித்த வாக்கிலே கண்ணை மூடுறாங்க. கண்ணை மூடினவுடனே மறுபடியும் மறுபடியும் கதறி துடிக்கிறாங்க. அப்படியே தலையில் அடிச்சு அடிச்சுட்டு அழுகுறாங்க, ஆகாஷ் ஆகாஷ்ன்னு சொல்லி. அப்படியே அழுகிற பார்த்துட்டு ராகவ், பாத்தியா அவங்க அக்காவை எவ்வளோ ஆக்டிங்கை போட்டிருக்கா, இதனால் வரைக்கும் என் தம்பியை மனசில் சுமந்துட்டு இருக்கா பாரு அப்படிங்கிறாங்க. அபி இருந்துட்டு ரொம்ப தான் சொல்லுவாங்கன்னு பார்த்தோம், ஆனால் ஒன்றுமே சொல்ல முடியலை, அக்கா இவ்வளோ நாள் மறைச்சிட்டாளே அப்படின்னு மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. அந்த சமயம் படார்னு ஆகாஷ் எந்திரிக்கிறாங்க. வாயில் இருக்க நுரைய தொலைச்சிட்டு அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க அனு. என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னு, பாத்தியா உன் வாயிலேருந்து ஒத்துக்கிட்டியா, இதுக்கு தான் நான் சொன்னேன், நான் என்னை என் காதலை நீ ஒத்துக்கோ, என்னை நீ லவ் பண்ணுற அப்படின்னு சொன்னேன், நீ கேட்டியா அப்படிங்கிறாங்க. அதுக்காக இப்படியா பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி செல்லமாக கோச்சிட்டு ஆகாஷ் நெஞ்சில் அடிக்கிறாங்க. ஐயோயோ அடிச்சிடாத அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே அனு மெல்ல அபியை பார்க்குறாங்க. அக்கா என்கிட்ட கூட போய் சொல்லிட்டீல அப்படிங்கிறாங்க. இல்லை அபி, நம்ம குடும்ப சூழ்நிலை, அதனால தான் நான் அப்படியே ஒத்துக்க முடியல. விடுக்கா, எவ்வளோ கஷ்டத்தை நீ சுமந்திருக்க, எனக்கு உன் கஷ்டம் புரியுது அப்படின்ட்டு குட்டி பாஸ் நினச்சதை சாதிச்சிட்டிங்களே, எங்கள் அக்கா மனசில் நீங்கள் இருக்கீங்க, உங்கள் காதலை வெளிக்கொண்டு வருவீங்க அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு இப்போ சொன்னது மாதிரியே கொண்டு வந்துட்டீங்களே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆக்கா சொல்கிறாங்க, இந்த காதலுக்கு உறுதுணையாக நின்னதே எங்கள் அண்ணா ராகவ் தான், அவர் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருக்க முடியாது அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அது என்னமோ உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி ராகவ அப்படியே நமட்டு சிரிப்போட ரசித்து பார்த்து சொல்கிறாங்க அபி. அதுக்கப்புறம் சரி சரி, இப்போ எப்படிங்க இந்த கல்யாணம் நடக்கும், அதெல்லாம் நீங்கள் ஏன் பார்க்குறீங்க, சித்தி சித்தப்பாட்ட நான் பேசுகிறேன், நீங்கள் இப்போ தைரியமாக நிம்மதியாக போங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே போகிறதுக்கு முன்னாடி கையை பிடிச்சிட்டு ஆகாஷ் அனுவும் பார்த்துக்கிறாங்க. சரி சரி கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் விடை பிரியா விடை பெறுறாங்க அபி. ராகவ பார்த்துக்கிட்டே போகிறாங்க. சரி சரி போ போ அப்படிங்கிற மாதிரி ராகவ பார்க்குறாங்க. பரவாயில்லையே, டென்ஷன் பார்ட்டிக்குள்ளே நல்ல மனசு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டே போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் இப்படி தான் போகலாம், என்ன பண்ணுறான்னு.